Hello friends, welcome back to our channel Ravi with Ram. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாசி பருப்பை வச்சு ஒரு பாயாசம் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றது பார்க்கலாம். நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே கிளாஸ் அளவு ரெண்டு கிளாஸ் வெல்லம் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு, ஏலக்காய், திராட்சை பழம், நெய், தேங்காய். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கிடுவோம். அந்த பாசிப்பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த பாசிப்பருப்பு சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும், கருக விட்டுறக்கூடாது. நம்ம வறுத்தெடுத்த பாசிப்பருப்பு வந்து குக்கரில் வேக வச்சுக்கிடுவோம். இப்போ எந்த கிளாஸில் அளவு எடு எந்த கிளாஸில் அளவு எடுக்கிறோமோ அந்த கிளாஸில் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த பாசிப்பருப்பு ஒரு மூணு விசில் வர்ற வரைக்கும் வேகட்டும். அந்த தேங்காயை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதோட நான் ஏலக்காயும் சேர்த்து அரைச்சி நல்லா கெட்டியாக பால் எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம இந்த வெல்லத்தை வந்து காய்ச்சி பால் எடுத்துக்கிடுவோம். அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்து காய்ச்சி வச்சுக்கிடுவோம். ஏன்னா இதில் தூசி மண் நிறையா இருக்கிறனால காய்ச்சி இருத்து வச்சுக்கிடுவோம். இந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். இப்போ பாசிப்பருப்பை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இதோட நம்ம காய்ச்சி இருத்து வச்சுருக்கோம் அந்த கருப்பட்டி பாலை சேர்த்துக்கிடுவோம்.
நம்ம தேங்காய் ஏலக்காய் போட்டு அரைச்சோம்ல, அதை வந்து நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த முதல் வர்ற பாலை தான் எடுத்து வைக்கணும். இதோட நம்ம இந்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிடுவோம். இது நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா பசும்பால் சேர்த்துக்கரலாம். இது கொஞ்சம் அப்படியே கெட்டியாகட்டும். இப்போ கொஞ்சம் கெட்டியாகி ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம நெய்யில் திராட்சை முந்திரியை வறுத்து சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சிருச்சு. இதோட நான் முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம இந்த வறுத்த நெய் முந்திரியை சேர்த்து இன்னைக்கு ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸ்கூல் போயிட்டு வரவங்க குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி இதை செஞ்சு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ravi_with_ram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.